இந்திய அரசின் முதன்மை திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பது இந்திய அரசின் குடை சுகாதார திட்டமாகும். இது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார். ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சிகிச்சைக்காக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டிற்கு 5 லட்சம் சுகாதார காப்பீடு நோக்கமாக கொண்ட மிகப்பெரிய சுகாதார திட்டமாகும். இதை செலவுப்படுத்துவதற்கான செலவு மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு வாகனம் நிகழ்ச்சியின் மூலம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட கிளிக்கூடு உத்தமர்சிலி கிராமத்தில் பொதுமக்களிடையே அஞ்சல் துறை மூலம் இந்த திட்டத்தை எப்படி பெறுவது என அஞ்சல் துறை மக்கள் தொடர்பு ஆய்வாளர் ஜம்புநாதன் எடுத்துரைத்தார். மேலும் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்து எப்படி இத்திட்டங்கள் மூலம் பயன்பெறுவது என்பது குறித்தும் விளக்கப்பட்டது. இது குறித்து அஞ்சல் துறை மக்கள் தொடர்பு துறை ஆய்வாளர் ஜம்புநாதன் கூறும்போது,
விபத்துலேயோ இல்லை வேற ஏதாவது மருத்துவ காப்பீடு வேணும்னாலும் 5 லட்ச ரூபா வரலும் அனுமதிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஆஸ்பத்திரியில் நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. எந்த விதமான பண செலவும் இல்லாமல் நம்ம போய் அந்த கார்டு வைச்சிருக்கிறவங்க போனால் போதும். எல்லா எலிஜிபிலிட்டி ஆனவங்களும் இந்த இசேவை மையத்திலேயோ அருகாமையில் உள்ள பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டாலோ உங்களுக்கு அந்த கார்டுனுடைய இது வந்துடும். எல்லா மருத்துவமனையிலையும் அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எல்லா ஆஸ்பத்திரிலையுமே உங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா வரலும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே மருத்துவ காப்பீடு இலவசமாகவோ எல்லா திட்டங்களுமே நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி 12 ரூபா வருஷத்துக்கு 12 ரூபா கட்டினா போதும். விபத்து காப்பீடு 18 வயசுலேருந்து 70 வயசு இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதில் இணைந்துக்கலாம். அவங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் போதும், இல்லைன்னா அருகில் உள்ள வங்கியில் ஏதாவது ஒரு கணக்கு இருந்தாலும் போதும். 12 ரூபா. அதே மாதிரி 330 ரூபா அது வந்து 18லேருந்து 50 வயது உள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது பொருந்தும். அது வந்து இயற்கை மரணம் அடைந்தா அவங்களுக்கு வீட்டுக்கு 2 லட்சம் ரூபா காப்பீடு கொடுக்குறாங்க.
மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு வாகனம் மூலம் தெரிந்து கொண்டோம் என அப்பகுதி மக்கள் கூறும்போது,
நோயற்ற பாரதமாக மாற்றுவதற்காக ஆயுஷ்மான் பாரத் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எந்த வியாதியாக இருந்தாலும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எதில் வேணாலும் 5 லட்சம் வரை சிகிச்சைக்காக செலவு செய்து கொள்ளலாம். இது நமது பாரதத்திற்கு நோயற்ற பாரதமாக மாற்றுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டிற்கு 12 ரூபாய் மட்டும் செலுத்தினால் விபத்து காப்பீடு திட்டமும் நமக்கு கிடைக்கிறது. இதன் மூலம் விபத்து காப்பீடாக ஒரு நபருக்கு 2 லட்சம் ரூபாய் வரை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது.
ஆயுஷ்மான் திட்டத்தில் என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இப்போ ஆயுஷ்மான் திட்டத்தில் பக்கத்தில் உள்ள பேங்க்கு இல்லாட்டி போஸ்ட் ஆஃபீஸு இது இல்லாத ஒன்றில் போய் இங்கே இந்த திட்டத்தை பற்றி கேளுங்க, உங்களுக்கு நல்ல விவரம் சொல்லுவாங்க, அதில் சேர்ந்துக்கங்க, சேர்ந்து பயன்படுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த திட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் கிராமத்தில் வந்து இது மாதிரிலாம் யாரும் சொன்னதில்லை. மத்திய அரசாங்கம் ரொம்ப ஈடுபட்டு சொல்லியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ரொம்ப அருமையான திட்டம். ஏன்னா ஏழைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சுன்னா அவங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ மத்திய அரசாங்கம் இது கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஏழைங்களுக்கான நல்ல திட்டம்னு நான் நினைக்கிறேங்க.
நாட்டில் உள்ள மக்கள் உடல் உபாதைகள் மற்றும் விபத்தின் போது மருத்துவ செலவு செய்ய முடியாமல் பலர் உயிரிழந்து வந்த நிலையில் ஆயுஷ்மான் பாரத திட்டத்தின் மூலம் பல கோடி குடும்பங்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ வழிவகை செய்தது உன்னதமான திட்டமாகும்.
आयुष्मान भारत प्रधानमंत्री जन आरोग्य योजना को लागू करके।